ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ Dishwasher வாங்கி கரெக்டாக ரெண்டு மாதம் ஆகுது. நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டுக்கு பில் வந்து ரீடிங் எடுத்துகிட்டு போனாங்க. ஓகேவா? நமக்கு முந்நூற்றி எழுபது யூனிட் தாங்க ஆயிருக்கு. ஆயிரத்தி முப்பத்தி நாலு ரூபாய் பே பண்ணுற மாதிரி தான் வந்திருக்குது. அதனால் எந்த அப்ளையன்ஸ் வாங்கினாலும் அதோட வாட்ஸ் செக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதோட கரண்ட் கன்சப்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கோங்க. ஸோ என்னை பொறுத்த வரையும் நான் இதெல்லாம் முன்கூட்டியே நான் வந்து பார்த்துட்டு தான் நான் வாங்கியிருந்தேன். Dishwasher ஐ பொறுத்தளவும் உங்களுக்கு டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணால் கூட உங்களுக்கு கரண்ட் ஒன்றும் பெருசாக ஆகாது. அதனால் நான் வாங்குகிற எல்லா ஐட்டம்ஸும் கரண்ட்டு செலவு ஆகாத மாதிரி தான் நான் வாங்கி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டில் வந்து நிறைய பொருள் நான் டே டு டே பேசிஸில் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் எனக்கு வந்து கரண்ட்டு செலவு கம்மியாக தான் ஆகுது. நான் அதை வந்து செக் பண்ணி வாங்குறதுனால தான் இதெல்லாமே சாத்தியமாகுது. So C C T V surveillance twenty four cross seven இருக்குது. ஏசி வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஃபோர் ஹவர்ஸாவது ஓடுது. அதே போல் இந்த Dishwasher உம் இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இன்வெர்ட்டரும் நான் வந்து வச்சுருக்கேன். ஸோ எத்தனை இருக்குது பாருங்கள். ஆர்ஓ பியூரிஃபையர் வேறு இருக்குது. ஆனாலும் கம்மியாக தான் இருக்குது. அதாவது அப்படி இருந்து கூட நமக்கு கரண்ட் செலவு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ஆயிரத்தி முப்பத்தி நாலு ரூபாய் தான் கட்டுற மாதிரி வந்திருக்கு. ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபா கட்டினா போதும்ன்ற மாதிரி தான் வந்திருக்குது. அதனால் சொஃபஸ்டிகேஷனும் இருக்கணும். அதே போல் நமக்கு ஃப்யூச்சரிஸ்டிக்காக திங்க் பண்ணி கரண்ட்டு வந்து கம்மியாக இருக்கிற அப்ளையன்சஸாக பார்த்து வாங்கணும். நான் அப்படி தான் நான் ஃப்ரிட்ஜு வந்து வாங்கினேன். ஸோ வாஷிங் மிஷினும் அப்படி தான் வாங்கினேன். எது வாங்கினாலும் அது ஈவன் ஏசி கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய ஏசி எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸ் தான். ஆனால் அது one point five ton A C. அப்படி இருந்தும் கூட வாட்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு கரண்ட் செலவு கம்மியாக இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி வாட்டர் ஹீட்டர் சொல்லணும் பாருங்கள். இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரு ஒரு வாரத்துக்கு ஒருக்க குளிச்சா கூட நான் சுடு தண்ணியில் தான் குளிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது எல்லாமே மாற்றி மாற்றி நான் யூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அப்படி யூஸ் பண்ணுறப்ப கூட பார்த்தீங்கன்னா நமக்கு கரண்ட் செலவு ஒரு மாதத்துக்கு ஆவரேஜாக five hundred to eight hundred தான் மேக்ஸிமம் வந்திருக்குது. ஓகேவா? ஸோ இதுவே நான் வாடகை வீட்டில் இருந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டுக்கு ஏழு ரூபா. இப்போல்லாம் பத்து ரூபாவா பதினஞ்சு ரூபாவான்னு தெரியல. நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரையுமே நான் வாடகை வீட்டில் இருந்தேன். ஸோ பதினஞ்சுக்கு மேலே நான் லீஸுக்கு அதுக்கப்புறம் சொந்த வீடுன்னு வந்துட்டேன். அதனால் எனக்கு இப்போ வந்து வாடகை வீடு பற்றியோ அங்கே வந்து எவ்வளோ ஒரு யூனிட்டுக்கு வாங்குறாங்கன்னு தெரியாது எனக்கு. அப்போ ஒன்றுமே இருக்காது. வீட்டில் ஒரு எக்யூப்மெண்ட் இல்லைனா கூட ஒரு மாதத்துக்கு எழுபது யூனிட் எண்பது யூனிட் ஆகிடும். ஒரு யூனிட்டுக்கு ஏழு ரூபா வீதம் எண்பது யூனிட்னா கூட ஐநூற்றி அறுபது ரூபாய் கட்டுவோம். எதுக்கு கட்டுறோன்னு தெரியாது. ஸோ நம்ம ஹவுஸ் ஓனர் வந்து பில் போட்டு கொடுத்துடுவாங்க கரெக்டாக ஒன்றாந்தேதி ஆனால். ஸோ உடனே கொண்டு போய் கட்டணும். அதனால் ஒன்று கொடுத்தனமாக இருந்தாலும் ஒரு ஹால் கிச்சனில் வந்து கஷ்டப்பட்டாலும் பாத்ரூம்க்கு க்யூவில் நின்றாலும் கரெக்டாக மாதம் மாதம் அந்த நாலாயிரத்தி எட்நூறுபாயிலேருந்து ஐயாயிரத்தி இரநூறுபா எல்லாம் சேர்த்து கட்டுற மாதிரி வந்தது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு பத்தாயிரரூபா சம்பளத்தில் ஆரம்பித்து எப்படி எப்படியோ நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணிட்டேன் தெரியுமா? பெரிய தப்பு. என்னுடைய கசின் அந்த லாவண்யா அந்த மூதேவிக்கு மட்டும் நான் கடன் வாங்கி நான் கடன் கொடுக்காம விட்டு இருந்தால் எங்கள் அம்மாவும் செத்துருக்க மாட்டாங்க.
மேபி நான் நல்லா இருந்திருப்பேன், இன்னும் கூட நான் நிறைய காசு சேர்த்து நான் நல்லா உலகத்தை சுற்றி பார்த்துருந்துருப்பேன். இப்போ எனக்கு எல்லா பக்கமும் லாக் பண்ணி என்னை வந்து உட்கார வச்சுட்டாங்க. அவங்க எங்கேயும் ஆப்ஸ்காண்ட் ஆகிட்டாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? ஸோ இந்த பதிவு மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, சொந்த வீடு இல்லாதவங்க சொந்த வீடு வந்து அமைச்சிக்கோங்க. அது எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் எவ்வளோ கம்மி வயசில் நீங்கள் வந்து அமைச்சிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெனிஃபிட், ஓகேவா? உங்களுக்கு சேவ் ஆகும். இல்லைனா நீங்கள் வாடகை கட்டியே உங்களோட காசெல்லாம் இழக்க நேரிடும், பார்த்துக்கோங்க. நான் அப்படி தான் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு சொல்லி நான் முன்னுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து என்னுடைய கசின் லாவண்யாவால் கடனாளி ஆகிட்டேனே தவிர அந்த கடன் மட்டும் இல்லைனா என்ன மாதிரி வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. நான் வந்து I am a free பேர்டுன்னு சொல்லிட்டு என்னுடைய லைஃப் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பேன். இப்போ அதோட நெருக்கடி தினமும் நூறு கால்ஸ் இரநூறு கால்ஸு ஃபோன் பண்ணி காசு கட்டு கட்டுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அவங்க தான் வந்து பொட்டை மாதிரி வந்து எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அப்ஸ்காண்ட் ஆகிடுறாங்க. நான் ஆம்பளையாக சிங்கமாக சிங்கலாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் என் வீட்டில் உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இது எல்லாத்துக்கும் வந்து விடிவு காலம் ஒரு முடிவுன்னு என்னைக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ரொம்ப நெருக்கடியில் இருக்கேன் கைஸ். இப்போ ஒரு சொந்த வீடுன்னு இருந்தால் பெனிஃபிட்டும் இருக்குது. அதே போல் இந்த சிசிடிவி கேமரா அந்த வயர் ஏதோ எலி கடிச்சதுனால அதை சரி பண்ணி வேறு எட்நூறுபா செலவு பண்ண அப்படியும் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து ட்ராபேக்ஸ்னும் இருக்கும், அட்வான்டேஜஸும் இருக்கும். எல்லாத்தையும் பார்த்து தான் நம்ம வந்து போராடி தான் வாழ்ந்து காமிக்கணும். வேறு என்ன பண்ண சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரையும் கரண்ட் பில் ஜென்ரேட் ஆனால் அன்றைக்கி கட்டிடுவேன், அப்படியே பழகி போச்சு. கிரெடிட் கார்டு கூட டியூ டேட் வந்து என்றைக்கோ இருக்கும். ஆனால் எனக்கு ஸ்டேட்மெண்ட் ரெடியான அடுத்த டூ டேஸ்லேயே நான் கட்டி பழக்கப்பட்டவன். அப்படியெல்லாம் நான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணதுனால தான் எனக்கு அவ்வளோ அவ்வளோ லோன்ஸ் வந்து எந்த ப்ரூஃபும் இல்லாமல் கொடுத்தாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்னுடைய கிரெடிட் டிசிப்ளின் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்பாயில் ஆகிடுச்சு. அது எல்லாத்துக்கும் காரணம் அந்த லாவண்யா, லாவண்யாவோட தற்கொலை புருஷன் அந்த இத்திஷ் குப்தா என்கின்ற லவடி கபால். காசு கொடுத்து உதவனை அவ்வளோ கெட்ட வார்த்தை பேசி என்னை பற்றி அவதூறு பரப்பி என்னை வந்து அசிங்கப்படுத்தி என்னை எல்லார்கிட்டேயும் வந்து போன வாட்டி கல்யாணத்துக்கு கூப்பிட்டாங்க. ஒரு ஒருத்தன் இருக்கான் ஒரு ஆள். அந்த ஆள் அவனோட ஃபஸ்ட்டு பொண்ணு கல்யாணத்துக்கு என்னை கூப்பிட்டான். செகண்ட் பொண்ணு கல்யாணத்துக்கு என்னை கூப்பிடலங்க. செகண்ட் பொண்ணு கல்யாணத்துக்கு எங்கள் பெரியம்மாங்க ரெண்டும் வந்து ஆட்டிக்கிட்டு போயிருக்காளுங்க. அங்கே ஒரு ரிலேட்டிவ் வந்து சொல்கிறாரு, அவங்கெல்லாம் வந்து வக்கனையாக இருக்காங்க, உன் காசு உனக்கு திரும்பி வர மாதிரி தெரியல, அவங்கெல்லாம் நிம்மதியாக செட்டில் ஆகிட்டாங்க ஹரி, இனி உன் கதை முடிஞ்சு போச்சு, உன்னை வந்து கெடுத்துட்டாங்க, நீ காசு கொடுக்காம இருந்திருக்கணும், நீ காசு கொடுத்து உதவி தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னார், கஷ்டப்பட்டார். இப்போ இதெல்லாத்தையும் பார்ப்பாங்க. இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ஒன்றுத்துக்கு ஒன்று வந்து புரிஞ்சுப்பாங்க. என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு என்கிட்ட காசு வாங்கிட்டு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்காம ஏமாற்றிட்டு, அப்போ நான் கெட்டவன், அவங்க வந்து ஏமாற்றிட்டு எங்கேயாவது போய் உட்காந்துக்கிட்டா கூட அவங்க நல்லவங்க. மறுபடியும் மறுபடியும் வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, யூடியூப்பில் எங்களை பற்றி அவமானம் பண்ணிட்டான், எங்கள் கடையை பற்றி தப்பாக பேசிட்டான், அப்படி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்மளை ஹர்ட் பண்ணி நம்மளை கெட்டவனாக ஆக்கி நம்மளை வந்து நச்சரிப்பாங்களே தவிர காசு மட்டும் வட்டியோடு சேர்த்து கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை புறம்போக்குக்கு. நான் கேரண்டி நான் கேரண்டி வாய்க்கிழியே வந்து பேசினா புறம்போக்கு தேவடியா லாவண்யா.
அது கட்டணும் இது கட்டணும், மாதம் மாதம் லட்சக்கணக்காக வந்து எவன் அப்பன் சொத்து கஷ்டப்பட்டு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் காசெல்லாம் வீணாக போகுது புறம்போக்குக்காக. எங்கள் அம்மாவுக்கு கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் ஏதாவது பண்ணேனா, இல்லைனா எனக்குன்னு ஏதாவது வந்து நல்ல ஆயிரம் கணக்கில் துணிமணி வாங்கி போட்டுக்கிட்டேன்னா ஒரு மயிரும் கிடையாது. எதுக்குங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு, யாருக்காகங்க நான் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கேன்? இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அமேசான் பே வேலெட்டில் எனக்கு கேஷ்பேக்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு எனக்கு கிடச்சிருந்தது பார்த்தீங்களா, அது எல்லாமே நான் வேலெட்குள்ளே ஆட் பண்ணி வச்சுருந்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எழுநூறுபாவை தாண்டி இருந்தது. நான் இந்த வாட்டி கொஞ்சம் கரண்ட்டு பில் அதிகமாக வரும் தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அது பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக ஆயிரத்தி முப்பத்தி நாலு ரூபா தான் வந்திருக்குது. ஓகேவா? அதனால் அது கட்டினது போகவும் நமக்கு வந்து ஒரு அறநூற்றி சில்லற ஒரு எழுநூறுபா கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். So Amazon Pay balance use பண்ணி கூட கட்டிடலான்னு சொல்லிட்டு நான் கட்டி முடிச்சிட்டேன். இது நான் அப்படி கட்டாமல் நான் Amazon Pay I C I C I credit card use பண்ணி கட்டியிருந்தா எனக்கு இதில் டூ பர்சன்டேஜ் எனக்கு கேஷ்பேக் கிடச்சிருக்கும், டுவெண்ட்டி ருபீஸ் கிடச்சிருக்கும். அந்த இருபது ரூபாவை நான் பார்க்காம இந்த ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு ரூபா ரொம்ப நாளாக அப்படியே தான் இருந்தது. அதனால் அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் யூட்டிலைஸ் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது பண்ணது கரெக்டாக இல்லைனா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கேஷ்பேக்குக்கு நம்ம அந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது கரெக்டாக? எது என்ன பண்ணாலும் நமக்கு இனிமேல் இந்த கிரெடிட் கார்ட்ஸ் இது எல்லாமே கையை விட்டு போக போகுதுன்னு நினச்சா தான் எரிச்சலாக இருக்குது. அந்த லாவண்யா பண்ணாட யாரும் ஒரு ரூபா நமக்கு கொடுக்க தேவையில்லை, உபத்திரம் செய்யாமல் இருந்திருக்கலாம். நான் வந்து சும்மா இருந்தவனை எனக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி எனக்கு கடன் வாங்கி தரியா, உன் ஃப்ரெண்ட்கிட்ட வாங்கி தரியா, நீயே வந்து இன்ஸ்டன்ட் லோன்ஸ் போட்டு தரியான்னு சொல்லி என்னை வயிற்றுச்சலை கொட்டி முப்பத்தி மூன்று லட்சம் கடனாளியாக உட்கார வச்சுட்டு அந்த பரதேசி நான் இங்கே வக்கனையாக இருக்குதுங்க, நாசமாக போயிடுங்கங்க. எங்கள் அம்மா இறப்புக்கு எங்கள் அம்மா சாவுக்கு முழுக்க முழுக்க அவங்களும் ஒரு காரணங்க. எனக்கு தெரியாது அந்த லாவண்யாலாம் வந்து ஒரு அப்பனுக்கு பிறந்தவளாக இருந்தால், அவெல்லாம் வந்து நல்லவளாக இருந்தால், அவள் புருஷன் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனாக இருந்தால், நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் அவங்க என் காசை வட்டியோடு சேர்த்து திருப்பி கொடுக்கணும். நாற்பத்தஞ்சு லட்சமாக கொண்டு வந்து கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அவங்க மனுஷங்க, இல்லைன்னா பிச்சைக்கார புறம்போக்குங்க. எனக்கு என்னுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்க. என் வாழ்க்கையை நான் வந்து பார்த்துக்கிறேன், யாரும் வந்து ஒன்றும் பிடுங்க தேவையில்லை எனக்கு. என் காசு கொண்டு வந்து கொடுத்தா போதும் புறம்போக்குங்களா.